ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, இன்றைக்கி உலகம் எல்லாமே குழந்தைகள் தினத்தை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். ஆமாங்க, குழந்தைகள் நமக்கு கிடைச்ச ஒரு கடவுளுடைய கிஃப்ட்டு அப்படின்னு தான் சொல்லணும். வேதத்தில் சொல்லப்படுது, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கற்பத்தின் கனி கர்த்தரால் கிடைக்கும் பலன் அப்படின்னு க சொல்லப்படுது. ஆமாங்க, நம்மளுடைய பலத்தினால மட்டும் நம்ம குழந்தைய பெற்றுக்கல. நம்மளுடைய பலன் ஒன்றுமே இல்லை. கர்த்தர் கொடுக்குற அந்த ஒரு கர்ப்பத்தின் பலன் அப்படிங்கிறது கர்த்தர் நமக்கு ஒரு பரிசாக கொடுத்துருக்கிறாரு. ஸோ ஒவ்வொரு குழந்தைகளும் போற்றப்படக்கூடியவங்க, கொண்டாடப்படக்கூடியவங்க தான். இன்னும் நிறைய த நிறைய சகோதர சகோதரிகளுக்கு வந்து குழந்தைகள் இல்லை. ஆனாலும் கர்த்தர் இந்த ஆண்டில் அவங்களுக்கு ஏற்ற வேளையில் குழந்தைங்களை கொடுப்பாருன்னு நம்ம விசுவாசிக்கலாம். இன்னும் கூட நம்ம இந்த சிறு குழந்தைங்கக்கிட்ட கற்றுக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. ஏன்னா கடவுள் சொல்லியிருக்கிறாரு, இந்த சிறு பிள்ளைகளை போல மாறாவிட்டால் நீங்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறாரு, சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இந்த சிறு பிள்ளைகள் மட்டும்தான் கள்ளக்கபடம் இல்லாமல், அதாவது நம்ம பேரண்ட்ஸே ஒரு நேரம் திட்டிட்டா கூட அடிச்சிட்டா கூட அடுத்த நிமிஷம் எதையும் பார்க்காம மறுபடியும் வந்து ஆசையாக அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சந்தோஷமாக அதை எல்லாத்தையுமே மறந்து அடுத்த நிமிஷம் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றா போல் மாறிடுவாங்க. இது போல தான் நம்மளுடைய வாழ்க்கையில் கூட நிறைய நேரத்தில் நம்ம சந்திக்கிற சூழ்நிலைகள், கஷ்டங்கள், நிறைய பேர் நம்மளை கோவப்படுத்துகிற மாதிரி பேசுகிற இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அடுத்த நிமிஷம் நம்ம வந்து சிறு பிள்ளைகளை போல் அதெல்லாம் மறந்துட்டு நம்ம மறுபடியும் ஆண்டவர் சொல்லுற பிரகாரமாக நல்ல ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறது இந்த சிறு பிள்ளைகள்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கலாம். ஸோ இந்த சிறு பிள்ளைகள் அப்படிங்கிறது கொண்டாடப்படக்கூடியவர்கள். இன்றைக்கி நம்ம குழந்தைகள் தினம் கொண்டாடுறோம். இந்த நாளில் உங்களுடைய ஒவ்வொரு குழந்தைங்களுக்காகவும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா பிள்ளைகள் வந்து என்னிடத்துக்கு வருவதற்கு இடம் கொடுங்கள்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. பிள்ளைகளை கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் வளங்க. கண்டிப்பாக பிள்ளைகள் இன்னும் வருகிற நாட்களில் எதிர்காலத்தில் சாட்சியுள்ள பிள்ளைகளாக வாழ்வாங்க. Thank you. God bless you.